அப்படின்னா யாருடைய காலை பிடிச்சி annamalai பதவி வாங்கினார் அப்படின்னு சொல்லணும்ல. ஆனால் எங்கள் தலைவர் annamalai அவர்கள் எந்த பதில் பேசினாலும் ஒரு தரவுகளோட தான் பேசுகிறார், ஒரு டேட்டா இல்லாமல் பேசுறது கிடையாது.
நான் ஏன் ஓப்பனாவே சொல்றேனே, மேடையில் நீங்க பயன்படுத்துற தற்குறின்ற வார்த்தையை எதற்காக பயன்படுத்தணும்
சார்? தற்கூரியை தற்கூரின்னு சொல்லாமல் வேற எப்படி சார் சொல்ல முடியும்?
சார்? நீங்களும் அதை பயன்படுத்த 10 ஆண்டு காலம் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி இப்போ ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கவருக்கு மேடை நாகரிகம் வேண்டுமா வேண்டாமா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்க? ஒரு மாநில கட்சி தலைவருக்கு உரித்தான மரியாதை அளிக்கணும்ன்றாங்க. உங்க கட்சிக்குள்ளே இது தெரியுதா உங்களுக்கு? ஒரு மேடை பேச்சாளராக தான் பேசியிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை. ஆனா ஒரு கட்சியோட மாநில தலைவர் இப்படி பேசுறது சரியல்ல அப்படின்றது தான் பெரும்பாலானோர் கருத்து.
சார் தமிழிசை அக்கா வந்து கூவத்தூரில் நடந்தது என்ன சார்?
அதை ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
50 வருஷமாக கட்டி காத்த ஒரு கட்சி, பாரம்பரியமிக்க கட்சி, ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி கூவத்தூரில் நடந்தது என்ன சார்?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே எதுக்கு சார் பாஜக அதிமுக ஒரு கூட்டணி வச்சுச்சு? yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜகவின் IT wing செயலாளர் விவின் பாஸ்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு
சமீபத்தில் 2-3 நாளாவே பேசு பொருள் இதுதான். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி அதை பேசுறாரு. ஒரு மேடை நாகரிகம் கருதி அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிறார் annamalai அவர்கள்?
சார். எல்லாருமே இந்த கேள்வி தான் கேட்குறீங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் ஏன் கேட்டார்னு அவர்கிட்ட பற்றி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க சார்.
எடப்பாடி அவர்கள் என்ன கேட்டார்?
காலை பிடிச்சி பதவி வாங்கினார், யார் காலை பிடிச்சி பதவி வாங்கினார் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கணும். எடப்பாடியார் தானே ஆரம்பிக்கிறார், புரியுங்களா? காலை பிடிச்சி பதவி வாங்கினார் annamalai அவர்கள் அப்படின்னா யாருடைய காலை பிடிச்சி annamalai பதவி வாங்கினார் அப்படின்னு சொல்லணும்ல. ஆனால் எங்கள் தலைவர் annamalai அவர்கள் எந்த பதில் பேசினாலும் ஒரு தரவுகளோட தான் பேசுகிறார், ஒரு டேட்டா இல்லாமல் பேசுறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவரை, ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய தலைவரை 10 வருஷம் நேர்மையான அதிகாரியாக, காவல்துறை அதிகாரியாக பணி செய்த ஒரு நேர்மையான ஒரு ஆஃபீஸரை பார்த்து காலை பிடிச்சி பதவி வாங்கினீங்க அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அபத்தமான கேள்வி சார் அது. நீங்கள் அது அப்போது எடப்பாடி அவர்களை பார்த்து தான் கேட்கணும். சார், நீங்கள் வந்து ஒரு அவதூறு கருத்து சொல்கிறீங்க, அப்போது அந்த யாருடைய காலை பிடிச்சி அவர் பதவி வாங்கினார் சொல்லுங்கள்
edappadi palanisamy அவர்களை யாருமே அந்த மாதிரி ட்ரோல் பண்றது இல்லையா? இப்போ மேடையில் பேசும்போது annamalai அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் வந்து தவழ்ந்து தவழ்ந்து வந்து தான் பதவி வாங்கினார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அது எடப்பாடி அவர்களை பத்தின ஒரு விமர்சனம், அதாவது ஒரு மாதிரி. ஆனா இந்த வார்த்தை ஏன் பயன்படுத்துறாரு?
சார். நீங்கள் தவழ்ந்து தவழ்ந்து வந்து தான் பதவி வாங்கினாங்கிறது வீடியோ எவிடன்ஸு சார். கூவத்தூரில் நடந்தது சார், அது வரலாறு சார். அது இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
நான் இல்லைன்னு சொல்லலை சார். நான் இந்த வார்த்தை நான்
சொல்லுங்கள் அதே சார். சார் நீங்கள் ஒன்றே ஒன்று கேட்குறேன் சார். அங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியார் இங்கே இருக்கக்கூடிய சசிகலா அம்மையார்கிட்ட எப்படி வந்து பதவி வாங்கினாங்க, எப்படி வந்தார், எப்படி வந்து கும்பிடு போட்டார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? உருண்டு போய் கால் விழுந்தான்னு சொல்லுவீங்களா? தவழ்ந்து போய் கால் விழுந்தாருன்னு தான் சொல்ல முடியும்.
அது அது விமர்சனம் சார்.
அதை ஏன் எப்படி சொல்லுவீங்க? அப்படித்தானே சொல்லணும் சார். இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்கிறோம் சார்.
சார் இருக்கிறத இருக்கிறத மாதிரி சொல்றது வேற.
உங்களுக்கு ஏன் எரியுதுன்னு கேட்குறேன் நான்.
நான் ஏன் ஓப்பனாவே சொல்றேனே, மேடையில் நீங்க பயன்படுத்துற தற்குறின்ற வார்த்தையை எதற்காக பயன்படுத்தணும்
சார்? தற்கூரியை தற்கூரின்னு சொல்லாமல் வேற எப்படி சார் சொல்ல முடியும்?
சார்? நீங்களும் அதை பயன்படுத்துவது தவறு சார். யாரா இருந்தாலும் அது தவறு. இப்ப நீங்களே சொல்றீங்கல்ல, 10 ஆண்டு காலம் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி இப்போ ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கவருக்கு மேடை நாகரிகம் வேண்டுமா வேண்டாமா?
இல்லை இருக்குது. அதனால தான் அதோட நிப்பாட்டிட்டார்.
இல்லையே. ஓ, இதுக்கு மேலையும் பேசுவாங்க
இருந்தங்காட்டிக்கு தான் ஒரு 10% அதோட நிப்பாட்டிக்கிட்டார். நீங்கள் நான் கேட்குறேன் சார், அதாவது 10 ஆண்டு காலம் நேர்மையான அதிகாரியாக பச்சை இங்கில் கையெழுத்து போட்டு ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான அதிகாரியை பார்த்து நீங்கள் காலை பிடிச்சி பதவி வாங்கணும்னு பேசக்கூடிய இந்த தற்குறி பழனிசாமி அவர்களுக்கு பேசுறதுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாதுன்னு எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் சொன்னார்.
சார். மறுபடியும் சொல்றேன், அந்த வார்த்தையை யார் பயன்படுத்தினாலும் தவறு
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார், சொல்கிறேன் சார். நான் சொன்னார்ல சார், தலைவர் சொன்னார்ல, 10 வருஷம் பச்சை இங்கில் கையெழுத்து போட்டிருக்கேன், ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கலை, சரிங்களா? இதே வார்த்தையை எடப்பாடி அவர்களை சொல்ல சொல்லுங்கள். நாங்கள் 50 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறோம், 50 வருஷமாக அரசியல் இருக்கிறேன், நான் இது வரைக்கும் எவ்வளவோ கையெழுத்து போட்டிருக்கிறேன், ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கவில்லை அப்படின்னு பேச சொல்லுங்க.
சார். நான் சொல்றது வேற, இல்ல நான் சொல்றது வேற
ஏன் பேச மாட்டேங்கிறீங்க சார்? கருத்தை கருத்தை எதிர்கொள்ளுங்க. ஏன் கருத்தை கருத்தை எதிர்கொள்ள மாட்டேங்கிறீங்க? நீங்கள் பேசுறீங்க, அதுக்கு அவர் எதிர்வினையாற்றார் எங்கள் தலைவர் annamalai அவர்கள். அப்போ எங்கள் தலைவர் பேசுகிறது தப்புனா நீங்கள் பேசுறது தப்பு தானே? ஆரம்பித்தது யாரு சார்? ஒரு இப்போ பாருங்க, அந்த மீட்டிங்கில் சார், இல்லை இல்லை சார், அந்த மீட்டிங்கில் ஒருத்தர் குறுக்க போவார்.
சரி, நான் இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே நான் வரேன். நான் இப்போ என்ன சொல்றேன்னா
யோ குறுக்க போகாதையா அப்படிம்பார். அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆளே அவரை மதிக்கலை. ரெண்டாவது நாள் ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு காக்கா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த காக்காவை போக சொல்லுப்பா அப்படிங்கிற ஐந்தறிவு இருக்கக்கூடிய அந்த காக்கா கூட அவரை மதிக்க மாட்டேங்குது சார்.
சார், இல்லை இது அது சந்தர்ப்ப சூழ்நிலைகள்
புரியுதுங்களா? சந்திர சூழ்நிலை சார், உண்மை சார், இது வரலாறா இருக்குது இன்னைக்கு சார்.
சார். இது வரலாறு இல்லை சார், இது ஒரு இன்சிடென்ட் சார்.
சார் அது வரலாறு தானே, இன்சிடென்ட் தானே சார் வரலாறா மாறி நிற்குது.
சார் இப்போ அந்த ஒரு வேளை அந்த இடத்துல ரோல் போடாம இருந்தாங்கன்னா
புரியுதுங்களா சார்? கட்சிக்காரரும் மதிக்கல, ஐந்தறிவில் இருக்கக்கூடிய காக்காயும் அவர் மதிக்கல.
சார், நீங்க விமர்சனம் பண்றது சார், மறுபடியும் சொல்றேன், அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க.
இப்படிப்பட்ட தற்குறிய வேற எப்படி தற்குறின்னு சொல்லாம எப்படி சொல்லுவீங்க நீங்க?
நீங்க விமர்சனம் செய்கிறது ஏற்கனவே இருந்த முன்னாள் முதலமைச்சர், இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரை, ஓகேங்களா?
சார்?
நம்ம
முதலமைச்சரா மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா சார்?
அவரு எம்எல்ஏ தானே சார்?
முதலமைச்சர் சார் எவ்வளோ நான் கேட்குறேன் சார், எவ்வளவு பெட்டிங் பண்ணி ஒரு முதலமைச்சரானார் சொல்ல சொல்லுங்க சார்.
எம்எல்ஏ மக்கள் தேர்ந்தெடுக்கலையா? எம்எல்ஏவா மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா சார்? எம்எல்ஏவா ஜெயிச்சாரா இல்லையா?
எவ்வளவு பெட்டிங் பண்ணி ஒரு முதலமைச்சர் ஆனார் சொல்ல சொல்லுங்க. கூவத்தூர்ல நடந்ததுல எவ்வளவு பெட்டிங் பண்ணி ஒரு முதலமைச்சர் ஆனார், எவ்வளவு காசு கொடுத்தார், எவ்வளவு காசு கொடுத்தாருன்னு கேளுங்க.
எனக்கு தெரியல சார். இருங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
அவரை சொல்ல சொல்லுங்க, அவரை சொல்ல சொல்லுங்க.
குற்றச்சாட்டு நீங்க தான் வைக்கிறீங்க, நீங்க தான் சொல்லணும்.
இல்லை இல்லை, அவரை சொல்ல சொல்லுங்க. தலைவர் தெளிவாக சொல்றார், கூவத்தூர்ல நடந்தது என்ன சார்? 50 வருஷமா கட்டி காத்த ஒரு கட்சி, பாரம்பரியமிக்க கட்சி, ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு கட்சி.
அந்த கட்சி கூவத்தூரில் நடந்தது என்ன சார்?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே எதுக்கு சார் பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சுச்சு?
சரி சார், பாஜக வந்து தார்மீக அடிப்படையில் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம், புரியுதுங்களா?
இப்ப தார்மீக அடிப்படையில அவங்களுக்கு ஆதரவு இல்லைன்றதுனால எப்படி வேணா விமர்சனம் பண்ணலாமா சார்?
இல்லை இல்லை சார், அப்படியெல்லாம் இல்லை சார். சார் அவங்க தான் அதுலேருந்து விலகி போகிறாங்க.
யார் விலகி போறது? சரி, விலகி போறான்றதுக்காக சார், விலகி போறார்,
எடப்பாடி அவர்கள் தான் விலகி போகிறாரு, புரியுதுங்களா? எடப்பாடி அவர்கள் தான் விலகி போகிறாரு சார். அங்கே சார் இந்த நிகழ்வு கூவத்தூரில் நடந்தது நடக்கலன்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
அதுக்கப்புறம் தான் நீங்க கூட்டணி வச்சீங்க.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு சார்.
இல்ல இல்ல
அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து எங்களுடைய கூட்டணி ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும்போதே எங்களுடைய கூட்டணி இருந்துதான் செஞ்சது, புரியுதுங்களா?
சரி, அதுக்கப்புறம் கூட்டணியில தொடர்ந்தீங்கல்ல சார்? சரி இருக்குது. சரி, கூவத்தூர்ல இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இருக்கிற கூட்டணியில எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்க சீட்டு வேண்டாம்னு வெளில வந்திருக்க வேண்டியதானே? அதுக்கு அடுத்த தேர்தலான வந்தீங்க சார், நீங்க அதுக்கு அடுத்த தேர்தலான வெளில வரீங்க.
சார் எங்களுக்கு என்ன சீட் இருந்தது சொல்லுங்க, எங்களுக்கு என்ன சீட் இருந்தது சொல்லுங்க சார், எங்களுக்கு என்ன சீட் இருந்தது சொல்லுங்க சார். எங்கள் தலைவர் வந்து நேரடியாக சொல்கிறார் சார், கருத்தை கருத்தை எதிர்கொள்ளுங்க, டிபேட் பண்ணுங்க.
அதைத்தான் சார் நானும் சொல்றேன், கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுங்கள்.
சார் தலைவர் சொல்கிறார் சார், டிபேட் பண்ணுங்க, மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணலான்னு சொல்லுங்க. நான் ஒரு கருத்து சொல்கிறேன், நீங்கள் ஒரு கருத்து சொல்ல வாங்கன்னு கூப்பிட்றார். ஆனால் தனிப்பட்ட விமர்சனம் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியக்கூடிய மொழியில நானும் பதிலடி கொடுப்பேங்கிறார் சார்.
எது இப்ப சார் மாற்றம் இருங்க இருங்க, நான் வந்து இப்ப
ஒரு கண்ண சார், எங்கள் தலைவர் 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தோடனே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சார்? நீங்கள் ஒரு கன்னத்தில் அடித்தா வாங்கிட்டு போகிறதுக்கு நான் இயேசுநாதர் கிடையாது, நான் திருப்பி 2 கன்னத்தில் அறைய தான் வந்திருக்கிறேங்கிறார். நீங்கள் ஒரு கன்னத்தில் அறையும் போது அப்படியே வாங்கிட்டு சும்மா உட்காந்துட்டு அப்படியே போகிறதுக்காக வரல அப்படிங்கிறார்.
சார் இதை நீங்க அரசியல் நாகரிகம் ஒத்துக்கிறீங்க, இதை தமிழ் மக்கள் ஒத்துக்குவாங்க.
கண்டிப்பாக சார். நீங்கள் வந்து சார், நீங்கள் வந்து நாகரிகமற்ற முறையில் தனி மனித தாக்குதல் பண்ணால் அதை பார்த்துட்டு சும்மா அப்படியே பார்த்துட்டு ஐயோ இவெல்லாம் இப்படி தான், இப்படி கேவலமான பிறவி தான் அப்படின்னு போக முடியாது சார், கடந்து போயிட முடியாது
சரி, இப்போ இதே உங்க கட்சியில இருக்க மூத்த தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்க? ஒரு மாநில கட்சி தலைவருக்கு உரித்தான மரியாதை அளிக்கணும்ன்றாங்க. உங்க கட்சிக்குள்ளே இது தெரியுதா உங்களுக்கு? அரசியல் நாகரிகம் வேறு, நீங்க பேசுறது சார்.
சார். அவங்க வந்து இல்லை அவங்க வந்து அவங்க
ஒரே நிமிஷம். இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியோ இல்ல தீப்பொறி ஆறுமுகம் மாதிரி யாரோ இருக்கவங்க ஒரு மேடை பேச்சாளராக தான் பேசியிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை. ஆனா ஒரு கட்சியோட மாநில தலைவர் இப்படி பேசுறது சரியல்ல அப்படின்றதுதான் பெரும்பாலானோர் கருத்து.
இல்லை, தமிழிசை அக்கா வந்து எடப்பாடி பார்த்து சொல்லியிருக்காங்க.
அதை ஏன் ஏற்க மறுக்கிறீங்க?
நீங்கள் வந்து எங்கள் தலைவரை பார்த்து சொல்கிறோன்னு நினைக்கிறீங்க?
அவர்
எடப்பாடியை பார்த்து நாகரிகமான முறையில் பேசுங்கப்பா, அப்போ தான் எங்கள் தலைவர் நாகரிகமாக பதில் சொல்லுவார்னு சொல்லிருக்காங்க. நீங்கள் ஏன் சார் அப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
இது ரெண்டு பேத்துக்கு பொருந்தும். அப்ப ரெண்டு பேத்துக்கும் பொருந்தும் தானே?
யார் ஆரம்பித்தாங்க? எங்கள் தலைவர் தெளிவாக சொல்கிறார், நான் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இந்த பேச்சை நான் பேசாமல் போயிட்டேன்னா அடுத்த 100 நாட்கள் இதை வச்சே ட்ரோல் பண்ணுவானுங்க. ஆனால் இது பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல இல்லை இல்லை சார், சார் அப்படி இல்லை சார், அப்படி இல்லை.
ஓ ஓகே. இந்த அடுத்த 100 நாட்களுக்கு அவர் வெளியூர் பயணம் போறாருல, அதுக்காக இதை முன்னாடியே அப்படியே பேசிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு போறாரா?
நீங்கள் அவர் அடுத்து இருந்து பதில் சொல்லணும்ல, அதனால பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறார், அதுக்குண்டான பதில் சொல்கிறார், புரியுதுங்களா?
ம். சார், இப்ப சிம்பிளா இதே அளவுக்கு ஒரு விமர்சனம் எப்ப வந்திருக்கும்னா, நான் எங்கேயுமே இதுவரையும் லஞ்சம் வாங்கினதே கிடையாது, அவர் என்னை பத்தி அவதூறா பேசுறாரு, பரவாயில்ல என்னாலையும் பேச முடியும், இருந்தாலும் நான் மன்னிச்சிறேன்னு சொல்லியிருந்தாருன்னா annamalai அவர்களுடைய மதிப்பு கூடியிருக்குமா கூடியிருக்காதா?
இல்லை இல்லை சார், சார் அது வந்து ஏற்கனவே பண்ணிட்டார், எவ்வளோ இடத்துல சொல்லிட்டார். நான் இதுக்கு முன்னாடி கூட பேசிட்டார், எடப்பாடி அவர்களை பற்றி நான் பேச வரல, அந்த கட்சி அவங்க பாட்டுக்கு வளர்த்துட்டோம்னாங்க. ஆனால் அவங்க தொடர்ந்து தலைவர் annamalai அவர்களை தரக்குறைவாக பேசும்போது தான் அவரே சொல்லுகிறார், ஆட்டை பிடிச்சி வெட்டும் போது annamalai அவர்கள் படத்தை மாட்டி ஆட்டை பிடிச்சி வெட்டினீங்களே, கொடும்பாவி எரிச்சிங்களே, அப்பெல்லாமே எங்கள் தலைவர் கம்முன்னு தானே சார் இருக்கிறாரு. எத்தனை தடவை சார் பொறுத்து போவார்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு மனுஷனை எவ்வளோ தடவை பொறுமையாக இருக்க சொல்கிறீங்க?
Okay sir, இது அரசியல்னு வந்துட்டா
ஒரு எல்லை இருக்குது சார். அந்த எல்லையை எடப்பாடி தாண்டிட்டார். அதனால எங்கள் தலைவர் annamalai அவர்கள் பதில் கொடுக்க வேண்டியதாக போச்சு. நீங்கள் அது சார் இவ்வளோ தூரம் பண்ணுறார், தனி மனிதர் தாக்குதல் பண்ணுறாங்க. அப்போ எல்லா டைமும் நீங்கள் எடப்பாடி அவர்களை வந்து நீங்கள் ஒன்றுமே கேள்வி கேட்கல, மீடியா எந்த மீடியாவும் கேள்வி கேட்கல. ஆனால் எங்கள் தலைவர் annamalai அவர்கள் அவரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார். உடனே ஐயோ சுய்யோ முறையோன்னு கதறீங்க,
அப்படி ஒரு வார்த்தையை edappadi palanisamy அவர்கள் annamalai பார்த்து சொல்லலையே சார். இப்ப இதே வார்த்தையை edappadi palanisamy அவர்கள் சொல்லியிருந்தா கண்டிப்பா எனக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க ஒரு அதிமுக சார்ந்தவரா இருப்பாரு.
ஏன்னு கேட்குறேன் நான்.
நான் கேட்கிற எழுப்புற கேள்வி இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தலாமான்ற கேள்விதான்.
இல்லை இல்லை சார், சார் நான் கேட்குறேன் சார். சார் இங்கே பாருங்க, ஒருத்தர் காலை பிடிச்சி பதவி வாங்குறாங்கிறது ஒரு அநாகரிகமான சொல்லு சார் அது, சரிங்களா? அந்த சொல், அதாவது ஒரு IPS அதிகாரி அது எவ்வளோ மெனக்கடணும் சார். சார் அவருடைய வாழ்க்கையில் எவ்வளோ அதாவது இன்ப துன்பங்களை விட்டுட்டு அந்த படிப்பு படிச்சிருக்கணும் சார். யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட படிப்பை படித்தவரை ஒரு காலை பிடிச்சி பதவி வாங்கினார் அப்படின்னா அப்போ அது ஒரு மிகப்பெரிய அநாகரிகமான சொல்லு சார் அது. அப்போ நீங்கள் தனி மனித தாக்குதல் பண்ணுவீங்க, ஆட்டுக்கு படத்தை மாட்டி வெட்டுவீங்க, அவரை வந்து கொடும்பாவி எரிப்பீங்க, இது எல்லாம் பண்ணுவீங்க, Twitter இல் ட்ரெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க.
அதுக்காக ஓகே
ஆனால் பார்த்துட்டு நாங்கள் சார் EPS அவர்கள் மிக சிறந்த தலைவர் சார், அவர் பண்ணது நியாயமா சார் அப்படின்னு சொன்னால் இமேஜ் வளர்ந்துருமா சார்?
சரி, இப்ப நான் உங்க ஸ்டேட்மெண்ட்டை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நான் என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்ப நீங்க சொல்றதை நான் என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்க பேசினா நாங்க பேசதான் செய்வோம், அதை விட அதிகமா போய் பேசுவோம்.
சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அப்படி தான் இருக்குங்கிற நீங்கள் வந்து எந்த மாதிரியான பதிலை கொடுக்குறீங்களோ அதை விட 2 மடங்கு பதிலடியை பாஜக கொடுக்கும். இன்னைக்கு பாஜக அந்த இடத்துல இருக்குது. அதாவது சார் Twitter இல் எங்கள் தலைவர் annamalai அவர்களை பற்றி என்ன மாதிரி பதிவுகள் ஏடிஎம்கே காரன் பண்ணிட்டு இருக்கிறான் சார். நாங்கள் வந்து சார் welcome Modi, சரிங்களா, வணக்கம் மோடி, இந்த மாதிரி வந்து ஒரு நாளில் வந்து 10 லட்சம் ட்வீட் அடிச்சுக்கிறோம், 16 லட்சம் ட்வீட் அடிச்சுக்கிறோம், சரிங்களா. நாங்கள் அடித்தா இன்றைக்கி இருக்கிற ஏடிஎம்கே IT wing தாங்குமான்னு கேட்குறேன் நான். ஒரு 4 பேர் 4 செவுத்துக்குள்ள உட்காந்து எங்கள் தலைவர் annamalai அவர்களை பார்த்து நீங்கள் ட்வீட் அடிச்சீங்க அப்படின்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். எங்களோட பதிலடி இனிமேல் வேறு மாதிரி இருக்கும், புரியுங்களா? நீங்கள் ஒரு அடி அடிச்சீங்கன்னா நாங்கள் 4 அடி அடிப்போம். அப்போ நாங்கள் அடித்தோன்னா அந்த கிணத்து தவளை காணாமல் போயிடும்.
எங்களுக்காக உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.